Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் பங்களாதேஷ்க்கும் சவுத் ஆஃப்ரிக்காவும் இடையே நடந்த ஃபோர்டீன்த் லீக் மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் இந்தியாவில் விசாகப்பட்டினத்தில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ணி பங்களாதேஷ் பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. பங்களாதேஷ் ஓப்பனர்ஸ் ஃபர்கானா மற்றும் ரூபியா ஒரு அளவுக்கு டீசெண்டான பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. இருபத்தி நாலு ஓவரில் ஸ்கோர் எழுபத்தி மூணாக இருக்கும்போது ஃபர்கானாவும் ரூபியாவும் அடுத்தடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. லாஸ்ட்டு டென் ஓவர்ஸில் சோமா அக்தர் அதிரடியாக விளையாண்டு அரை சதம் அடித்து தன்னோட விக்கெட்டை பறி கொடுக்க கேப்டன் சுல்தானா முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆட்டம் இழந்தாங்க. இதுக்கு அப்புறம் வந்து எந்த பிளேயரும் சரியாக ரன் அடிக்காமல் சொற்ப ரன்னுகளை ஆட்டம் இழந்ததுனால பங்களாதேஷ் அணி ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆறு விக்கெட் இழந்திருந்தது. சவுத் ஆஃப்ரிக்கா சார்பாக மலபா ரெண்டு விக்கெட்டையும் ட்ரையான் மற்றும் டி கிளார்க் தலா ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட இருந்த சவுத் ஆஃப்ரிக்கா அணி பங்களாதேஷோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இருபத்தி ரெண்டு ஓவருக்கு எழுபத்தி எட்டுக்கு அஞ்சு விக்கெட் எடுத்து தடுமாறிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்த ட்ரையானும் டி கிளார்க்கும் நிதானமாக ஆடி சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போவாங்க. ட்ரையான் அறுபத்தொம்பது பந்தில் அஞ்சு பவுண்டரி ஒரு சிக்ஸோட அறுபத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆட்டம் இழப்பாங்க. டி கிளார்க் இருபத்தொம்பது பந்துக்கு நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸோட முப்பத்தொம்பது ரன் எடுத்து நாட் அவுட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போவாங்க. இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா அணி நாற்பத்தி ஒம்பது புள்ளி மூணு ஓவருக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் ஏழு விக்கெட்டுக்கு இழந்து மூணு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வெற்றி பெறுவாங்க. பங்களாதேஷ் பந்துவீச்சாளர்கள் அக்தர் ரெண்டு விக்கெட்டையும் ராபியா கான் மற்றும் ஃபர்கானா மற்றும் மௌனி இவர்கள் மூவரும் தலா ஆளுக்கு ஒரு விக்கெட் எடுப்பாங்க. பேட்டிங்கில் சிறப்பாக ஆடி அறுபத்தி ரெண்டு ரன் மற்றும் பந்து வீச்சில் ஒரு விக்கெட்டை எடுத்த சோலி ட்ரையனுக்கு ஆட்ட நாயகன் விருது கிடைக்கும். இந்த வெற்றியின் மூலயமா நாலு மேட்சுக்கு மூணு மேட்ச் வின் பண்ணி ஆறு புள்ளிகளுடன் சவுத் ஆஃப்ரிக்கா அணி மூணாவது இடத்தை பிடிப்பாங்க. ஆல்ரெடி மூணாவது இடம் இருந்த இந்திய அணி நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. ஆஸ்திரேலியா அணி ஏழு புள்ளிகளோடு முதலிடத்தையும் இங்கிலாந்து ஆறு புள்ளிகளோடு இரண்டாவது இடத்துல இருக்குது. இந்திய அணியை பொறுத்தவரை இந்த உலகக்கோப்பையில் அரை இறுதிக்கு போகணுன்னா அடுத்து விளையாடுற மூணு மேட்ச்லேயும் ஒரு மேட்ச் கூட தோக்காமல் எல்லா மேட்ச்லேயும் வின் பண்ணால் மட்டும்தான் அரை இறுதிக்கு தகுதி பெறும். முதல் மூன்று இடத்துக்கு எந்த போட்டியும் இல்லை. இப்போ நான்காவது இடத்துக்கு மட்டும்தான் போட்டி. இந்திய அணி அடுத்த வர மூணு மேட்சை வெற்றி பெற்று நான்காவது இடம் பிடித்து அரை இறுதிக்கு தகுதி பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த மேட்ச் ரிவ்யூவில் சந்திப்போம். Until then bye guys.